சனி பகவானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற வார்த்தையை மறக்கவே மறக்காதீங்க. அவர் நல்லது கொடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாது, கெட்டது கொடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாது. எந்த கோள்கள் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, நல்லது செஞ்சால் ஈசன் வேணான்னு சொல்ல போகிறதில்ல. கெட்டது செஞ்சால் நீங்கள் சிவனடியாராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவான். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். எல்லா விதத்துலையும் அவன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனையாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறான். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக ஹெல்ப் பண்ணி அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண போகிறான். ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனையாக அந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைக்க போகிறான். பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 மற்றும் 2க்கு அதிபன். உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். உங்கள் சொல்வாக்கு அப்படின்றதுக்கு ஒரு செல்வாக்கு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னா. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு கும்பத்துலேருந்து மீனத்தில் சனி பகவான் பயிற்சியாகியிருக்கார். மீனம் உங்களுக்கு என்ன பாவம்? மூணாம் பாவம். மூணாம் பாவத்தில் சனி. அந்த மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? இளைய சகோதர தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தில் சனி பகவான் போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த சனியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சகாய சனி அப்படிம்பாங்க. சகாய சனி அப்படின்னா சகாயம் அப்படின்றது பேர்லேயே இருக்குது இல்லைங்களா? ஹெல்ப் அப்படின்னு அர்த்தம். சகாயம் அப்படின்னா சனி பகவானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற வார்த்தையை மறக்கவே மறக்காதீங்க. அவர் நல்லது கொடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாது, கெட்டது கொடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரனை தவிர அப்படின்னா படியெடுக்கும் பரமன் பரமேஸ்வரனால் மட்டும்தான் தடுத்து நிறுத்த முடியும். எந்த கோள்கள் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, நல்லது செஞ்சால் ஈசன் வேணான்னு சொல்ல போகிறதில்ல. கெட்டது செஞ்சால் நீங்கள் சிவனடியாராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவான். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். சரி, அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் பொதுவாக வந்து பாருங்கள், உங்களோட ராசியாதிபனே சனி பகவான் தான். ராசியாதிபனே சனி பகவான் அப்படின்றதுனால உங்களுக்கு கடவுளே ஈசன் தான். புரியுதுங்களா? அப்போ பொதுவாக மகர ராசி அன்பர்கள் கடந்த 7 வருஷம் பட்ட கஷ்டம் அப்படின்றது சொல்லி மாளாது. அசிங்கப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க, வேலையிலேருந்து துரத்தப்பட்டீங்க, வேலை செய்கிற இடத்துல வீண் பழி சொல்லுக்கு ஆளானீங்க, உங்களை ஒரு பெரிய வில்லன் வில்லியாகவே போர்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லா விதத்துலேயும் அசிங்கம், அவமானம். நம்ம நம்பி கடன் கொடுத்தவங்க திருப்பி கொடுக்கல, நம்பினவங்க முதுகில் குத்துனாங்க, உறவுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துரோகமாச்சு, உறவுகள் எல்லாம் பகையாச்சு அப்படின்னா அதுக்கும் மேலே வெளியே தான் பகை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை அப்படின்னா நம்ம பெற்றதுங்களே நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா அது வந்து மிகையாகாது. அப்படின்னா எல்லாமே கொடுத்தான், எல்லாமே பிரச்சனையை கொடுத்தான். உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நோயும் கொடுத்து எங்களை உட்கார வச்சானேம்மா சனி பகவான், எங்கள் ராசியாதிபன் சொல்கிறீங்களே அப்படின்னா உங்கள் ராசியாதிபன் தான். பொதுவாக ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன் தான். பாரபட்சம் இல்லாமல், கரிசனம் இல்லாமல் யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு தூக்கி நல்லதும் செய்யாமல், நமக்கு பிடிக்காதவங்க அப்படின்னு எக்ஸஸாக கெட்டதையும் செய்யாமல், பாரபட்சம் இல்லாமல் தண்டனை வழங்கக்கூடியவன் sani bhagavan. அதனால தான் அவன் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், நீதிமான் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட உங்கள் ராசி அதிபன் இப்போ உங்களுக்கு சகாய சனியாக வரான். எல்லா விதத்துலையும் அவன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பான். உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனையாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறான். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக ஹெல்ப் பண்ணி அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண போகிறான். ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனையாக அந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைக்க போகிறான். சமுதாயத்தில் பிரச்சனையாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வர போகிறான். காசு பணம் பிரச்சனையாக காசு பணத்தை தாராளமாக கொடுக்க போகிறான். இப்படி எல்லா விதத்துலையும் சனி நல்லது செய்ய போகிறான். இதை விட வேறு என்னங்க வேணும்? பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 மற்றும் 2க்கு அதிபன். உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். உங்கள் சொல்வாக்கு அப்படின்றதுக்கு ஒரு செல்வாக்கு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னா குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளும் மாறக்கூடிய காலகட்டம் அப்படிங்களா. குடும்பத்தில் வந்து பாருங்கள், காசு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க. இப்போ நிறைய செலவு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி வருமானமும் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதுக்கு ஆக மொத்தம் என்ன அர்த்தம்? சனி சூப்பராக இருக்கான், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பயிற்சியில் ஃபஸ்ட்டு சூப்பர் டூப்பராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு, ரெண்டாவது எக்ஸலண்ட்டாக இருக்கிறது துலாமுக்கு, மூணாவது ரொம்ப சூப்பராக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா மகரத்துக்குன்னு தான் சொல்லணும். சரி, அப்படிப்பட்ட sani bhagavan உங்களுக்கு அவனோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, 5, 9, 12 பார்க்குறான். பூர்வீகம் சார்ந்து நல்ல செய்தி வரும். அப்பா வழி சொந்தங்கள் மூலியமாக ஆதரவு, அப்பா வழி சொந்தங்கள்னால ஏதோ ஒரு விதத்தில் support, physically, mentally, spiritually, economically ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட். பூர்வீகத்தில் வீடு இருக்குங்க, ஒரு 2 சென்ட் இடம் இருக்குது, ஒரு 10 சென்ட் இடம் இருக்குது, வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறோம். பெருசாக ரேட்டு போல், அது கிராமம்தான், யாரும் வாங்குறதுக்கு ஆளே இல்லை. ஏறக்குறைய 7-8 வருஷமாக சொல்லி வச்சுருக்கேன். இந்த காலகட்டம் அதுவாக தேடி வரும். வியாபாரம் பண்ணுவீங்க. கடனெல்லாம் அடைக்கணும்னு ரொம்ப பிளான் பண்ணுறேன், ஈஸியாக கடன் அடைப்பீங்க. உடல் வந்து பாருங்கள், ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு, அதுலேருந்து பெருசாக விமோச்சனமே கிடைக்கல. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வைத்தியம் பலிதமாகும், அதிலிருந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றதும். ஸோ எல்லாமே ப்ளஸ், பூர்வீகம் சார்ந்து ப்ளஸ். எனக்கு வந்து பாருங்கள், குழந்தை இல்லைன்னு ரொம்ப நாளாக வைத்தியம் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய பெரிய லெவல் ட்ரீட்மெண்ட்டு, இக்ஸி, IVF எல்லாம் பண்ணிட்டேன், பெருசாக சக்ஸஸ் ஆகலை. இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆகும். பசங்க ரீதியாக இருந்து வந்த கடுமையான மன உளைச்சல், இதுதாம்மா என்னோட பெரிய பிரச்சனை, அது இந்த காலகட்டத்தில் மாறும் அப்படின்னு சொல்லலாம். என்டையர்லி மாறிடுமா? பிள்ளைங்களால் வந்து பாருங்கள், என் தலையில் 4 பாறாங்கல்ல சுமந்துன்னு இருந்த மாதிரியே இருந்துச்சு கடந்த 7 வருஷமும். என் பையன் பண்ண பிரச்சனை என்னால் தாங்க முடியல. தலை மேலே வந்து பாருங்க அத்தனை பாறாங்கல்லை சுமந்து இருந்தேன். இப்போ அத்தனை பாறாங்கல்லையும் நம்ம வந்து யாரோ ஒருத்தவங்க தூக்கி பிடுங்கி போட்டுட்டு தலையில் ஒரு பஞ்சு மூட்டையை வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எதமாக இருக்கும். பிள்ளைங்க சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு மனசுக்கு திருப்தியான விஷயம் அப்படின்றது வரும், கவலைப்படாதீங்க, சரிங்களா? அப்போ இது எல்லாமே நல்லது தானே. அதுக்கும் மேலே 9ஆம் பாவத்தை பார்க்குறார்.
உங்களுக்கு வந்து உங்கள் அப்பானாலும் நிறைய ப்ரெஷர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது மாறக்கூடிய காலகட்டம். ஏதோ ஒரு விதத்தில் குட் லக் அப்படின்றது வரக்கூடிய காலகட்டம். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒன்று இது நிறைவேறினா போதும், என் ஜென்மமே சாபல்யம் அடைஞ்சிடும் அப்படின்னு நினச்ச ஒன்று நடக்கக்கூடிய காலகட்டம். ஒரு விஷயத்த ஒரு முறை யோசிச்சா ஒரு முறை முயற்சி பண்ணால் நடக்கலைங்க, ரெண்டாவது முறை முயற்சி பண்ணால் சாலிடாக நடந்துடும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு, வெளிநாடு போய் வேலை செய்யறதுக்கு, வெளிநாடு போய் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு அத்துணை பிராப்தமும் இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். 12ஆம் பாவத்தை பார்க்குறார். Magaram எப்பயுமே வந்து பாருங்கள், second hand flat, second hand car, second hand two wheeler இது மட்டும் தான் வாங்குவீங்க. புதுசாக வந்து ஃப்ளாட்டு, காரு, டூ வீலர், சொத்து பத்து, வீடு வாசல், பிள்ளைங்களுக்கு நகை நட்டு, பிள்ளைங்களை வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கிறது, இங்கேருந்து நம்ம வந்து பாருங்கள் பத்துமலை முருகனை போய் பார்த்துட்டு வருது, இங்கேருந்து கோவா டூர் போகிறது, இங்கேருந்து பேங்காங் டூர் போகிறது, இப்படி வெளிநாடு டூர் போய் சந்தோஷமாக இருக்கிறது, நல்லா சாப்பிட்றது, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது, நல்லா தூங்குறது, நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான செலவுகள் பண்ணிக்கிறது அத்துணையும் நடக்கும். கவலையே வேண்டாம். ஆக சனி உங்களுக்கு என்ன கொடுப்பாரார்? எல்லாமே கொடுப்பாரார். எங்களுக்கு எவ்வளோமா மார்க் போடுவீங்க 100க்கு அப்படின்னா 90. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கான கோச்சார பலன். இந்த கோச்சார பலன் அப்படின்றது 50%. சுய ஜாதகத்தில் நீங்கள் என்ன தசையில் இருக்கீங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் என்ன பாவத்தில் இருக்கான், அவனுக்கு வீடு கொடுத்தவன் எந்த இடத்துல இருக்கான், நட்சத்திர சாரம் என்ன சாரத்தை நோக்கி போகிறான், இப்படி பல விஷயங்களை பொறுத்து தான் 100% அப்படின்றது நம்ம முடிவு பண்ணிக்க முடியும். 100% உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கா, ஆவரேஜாக இருக்கா, அபவ் ஆவரேஜாக இருக்கா, இல்லை பிலோ ஆவரேஜாக இருக்கா, இல்லை ரொம்ப கஷ்டமான காலகட்டம் அப்படின்றது முடிவு பண்ணிக்க முடியும். ஆக நாங்கள் ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கணுங்க. சனி பெயர்ச்சி எங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறோம் 100க்கு 100% தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இருக்கிற பிரச்சனை எப்போ ஓயோன்னு யோசிக்கிறோம். சொத்து கோர்ட்டில் இருக்கிறது எப்போ எங்கள் கைக்கு வரும்னு யோசிக்கிறோம். பிள்ளைக்கு எப்போ நல்ல வரன் வரும் அப்படின்னு யோசிக்கிறோம். நான் எப்போ வெளிநாடு போவேன், நான் ஹையர் ஸ்டடீஸ் போவேன்னா, நான் நீட் எழுதியிருக்கேன் பாஸ் ஆவேனா, என்னுடைய ஜாதகம் மருத்துவ படிப்புக்கான ஜாதகமாக, இப்படி பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்ருக்கும்போது இந்த பதிவை பார்த்துட்ருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.